இதை இதை இந்த பர்ஃபார்மன்ஸை தாங்க எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus New Zealand Champions Trophy match, last league group மேட்ச்னே சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா நியூசிலாந்து ஆல்ரெடி செமிஸுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. அந்த பக்கம் ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா குவாலிஃபை ஆயிட்டாங்க. இருந்தாலும் சம்பிரதாயத்துக்கு நாங்கள் நடத்துவோம் உள்ள மேட்ச் அப்படின்ற மாதிரி நடந்தது. ஸோ டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போலிங் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஓப்பனிங் இருந்து ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் பயங்கரமாக ஆட போகிறாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன்ல சுப்மன் கில் அவுட்டு. என்னங்க நீங்கள் பதினஞ்சு ரனுக்கு ஒரு விக்கெட்டா அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது இருங்க இது என்ன பிரமாதம், பதினஞ்சு ரன்ல நான் அவுட் ஆரம்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டாவது விக்கெட் RohitSharma பதினஞ்சு ரன்ல காலி. ஸோ இருபத்தி ரெண்டு ரனுக்கு ரெண்டு விக்கெட் போயிட்டு இருக்கும்போது கோலி பதினோரு ரன்ல காலி. பிலிப்ஸ் கேட்ச் பிடிச்சா ஆறு பாருங்க, அப்படி ஒரு டைவ் கேட்ச் அப்படி போயிட்டு இருக்கும். யாராவது இந்தியாவை காப்பாத்துங்களேன், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட தோத்து போயிட்டேன்னா கண்டிப்பாக செமியில தோத்துருவோன்னு முத்திரை கட்டிடுவாங்கன்னு இருக்கும்போது Shreyas ஐயரும் Axar பட்டேலும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பார்ட்னர்ஷிப் அமைச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை மீட்டு எடுத்து வந்தாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா தொண்ணூத்தெட்டு பாலுக்கு எழுபத்தொம்போது ரன் Shreyas ஐயர், அந்த பக்கம் Axar பட்டேல் அறுபத்தொரு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அப்படின்ற மாதிரி நம்ம செமையா ஸ்கோரை பில்ட் பண்ணி ரெண்டு பேரும் விக்கெட் போனாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் கே எல் ராகுல் வந்து இருபத்தி மூணு ரன்னும் ஹார்திக் பாண்டியா நாற்பத்தஞ்சு ரன்னும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஸ்கோர் ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது ரன் ஒம்பது விக்கெட்னு கொண்டு வந்தாங்க. எங்க என்னங்க ஸ்கோர், இதெல்லாம் ஒரு ஸ்கோருன்ட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வில் யங்கும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங் ஆடினாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக ஆடுவாங்க எதிர்பார்க்கும்போது உங்களை விட சலிச்சவங்க நாங்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி ரச்சின் ரவீந்திரா ஆறு ரன்னுக்கு ஹார்திக் பாண்டியா பால்ல காலி. அதுக்கப்புறம் வில் யங்கு இருபத்தி ரெண்டு பாலுக்கு VarunChakraVarthy பால்ல காலி. அதை தொடர்ந்து கேன் வில்லியம்சன் டேரல் மிச்சலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்கன்னு எதிர்பார்க்கும்போது நம்ம குல்தீப் பாதில் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சல் பதினேழு ரன்ல காலி, லேத்தம் பதினாலு ரன்ல காலி, பிலிப்ஸ் பன்னெண்டு ரன்ல காலி, பிரேசல் ரெண்டு ரன்ல காலி. என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரே ஒருத்தன் மட்டும் அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேன் வில்லியம்சன் நூத்தி இருபது பாலுக்கு எண்பத்தோரு ரன்ன்ற மாதிரி ஆடி வந்தாரு. அவர் விக்கெட் Axar பட்டேல் எடுத்தாரு. லைனா வந்து பார்த்தீங்கன்னா VarunChakraVarthy விக்கெட்டுகளை தேவையான நேரத்தில் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட்டை செம்மையாக காலி பண்ணி ஓவராலாக நாற்பத்தஞ்சு ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விக்கெட்டையும் முடிச்சு விட்டாங்க இரநூத்தஞ்சு ரனுக்கு. So India won the match by forty four runs. இதில் என்ன விஷயம்னா டேபிள் டாப் பண்ணிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அந்த பக்கம் டேபிள் டாப்னால இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா India versus Australia semis. So வந்து last year twenty twenty three world கப்பில் வந்து யார் யாரெல்லாம் செமிஃபைனல் போனாலும் அதே நாலு டீம் தான் செமிஃபைனல் போயிருக்கு. இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா செமீஸில் வருது, செம்மையாக இருக்கும் செவ்வாய்க்கிழமை மேட்ச் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.